ఎండకే ఇట్టంటారా, చెన్నైకి తొడగని పోతా. మిమ్మల్ని బాగా ఎండ పెట్టి. ఉమ్. అవును, నువ్వు నల్లంగా అయిపోయి ఉండవు వస్తేవే. ఉమ్. కలరే మారిపోయి నేను ఏం ఇక్కడ వండుకునే ఎట్లా కలర్ మారి ఉండవు అని తలిచి తిన్నట్నే. అది పొందుతారు. ఉమ్. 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 వన్న కాకి పెట్టవాల. అమ్మ అట్లా తిప్పి అయిపోయింది సాంబార్ పెట్టి ఉల్లగడ్డ వేసి. ఆ? ఉమ్. సరే ఆశ. ఆ, ఆ. ఆ, అటు పక్క వస్తారా? ఉమ్. మీరు ఎక్కడ రా, మంగళవారం నేను ఉంటాను. ఇంక ఊరికి పోతే కూడా నేను చేయాలి. సరే ఆశ. ఏమో తెల్లదు, ఏమైంది తెల్ల అవతల ఫోన్ చేస్తాను తిప్పి. ఉమ్. నేను ఉంటాను కదా, అందుకోసం ఆయన ఉమ్. పెడుతున్నా. ఆ, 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 ఉమ్. ఉమ్. అన్నం పెట్టిస్తా, కాకి పెట్టిడవచ్చు. సరే, పెడతా. రా, టైం అయిపోయింది.
వస్తాం వస్తాం అక్క రాని అక్క వస్తుందన్న.
నువ్వేం చేస్తావు?
నేను లైవ్ వేస్తాను వీడియోనే వేయలే, అందరూ అడుగుతానే ఉన్నారు.
ఊరిని
షాయద్ దీంట్లో నా మూతిని చూపించాను.
ఎట్ట చే ఎట్ట చేస్తావా?
మనం మాట్లాడవాళ్ళ వాళ్ళు వాళ్ళు బదులు చెప్పిండారు చూడు.
ఉమ్.
என்ன அத்தை லைவ் காணோம், மூஞ்சியே காமி அத்தை.
ఎవరది అత్త?
కేరళ నుంచి ఒక పిల్లకాయ అలా ఒక అమ్మ బెంగళూరులో இருக்கீங்களா, சரிம்மா பார்த்துட்டு வாங்க అడిగినారులా.
ఉమ్.
దాన్ని చెప్తున్నా அவரோட அண்ணா அப்பாவோட அண்ணா வந்து இறந்துட்டாங்க, பெங்களூர்ல இருக்கோண்ட దానికి వాళ్ళు చెప్తారు.
ఉమ్.
ఇంకొకరు వచ్చి మా అటెండ్ నేను మాట్లాడుతున్నా, వాళ్ళదా టైప్ చేస్తారు.
టైప్ చేస్తావా? మాట్లాడుతావా?
ఇంక ఇప్పుడు నువ్వు మాట్లాడుతావునా, నేను எதுவுமே మాట్లాడలే.
సరే సరే, మాట్లాడు మాట్లాడు. వాళ్ళతో మాట్లాడతారు మాట్లాడలేదు.
மெனுகிருஷ்ணன் தம்பி நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவ்ல இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து அப்பாவோட மாமாவோட அண்ணா வந்து இறந்துட்டாங்க பெங்களூரில், அங்கே இருக்கோம் எல்லாரும். அதனால தான் வீடியோஸ் எதுவும் போட முடியல, லைவும் போட முடியல. சரி தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போவும் லைவ் போட்டேன்.
ராஜ்பிரியா மா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. என்னால் உங்கள் கல்யாணத்துக்கு என்னால் பாட்டு பாட முடியல. நேற்று வந்து ஆஷிக் தம்பிக்கு பர்த்டே, அவங்களுக்கும் நம்மளால் பாட்டு பாட முடியல. ஏன்னா அப்பாவுடைய அண்ணா வந்து இறந்துட்டாங்க, ஹார்ட் அட்டாக்ல திடீர்னு இறந்துட்டாரு. வியாழக்கிழமை காலையில் பத்து மணிக்கு இறந்துட்டாரு. அதனால் நாங்கள் எல்லாரும் பெங்களூருக்கு வந்துட்டோம். வியாழக்கிழமை நைட்டு நாங்கள் பெங்களூரில் இருந்தோம் எல்லாருமே. வெள்ளிக்கிழமை தான் எடுத்தாங்க அவங்க பாடியை. அதனால தான் நாங்கள் வந்து எதையுமே நாங்கள் போட முடியல. இன்னும் ஒரு பத்து நாளைக்கு வீடியோஸ் எல்லாம் வராது நம்மளோடது, அதுக்கப்புறம் தான் வரோம். மேரேஜ் ஆயிடுச்சுங்களா? ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம், சந்தோஷமாக இருங்க சரிங்களா? அப்படியா அத்தன்னு கேட்குறாங்க மெனுகிருஷ்ணன். ஆமாம்ப்பா, நம்ம இவங்க வந்து சின்னசாமி தம்பி வந்து அம்மா பெங்களூர்ல இருக்கீங்களா, சரிம்மா பார்த்துட்டு வாங்கம்மா அப்படி சொல்கிறீங்க. ஓகே ஓகேப்பா. அப்பா அத்தை மூஞ்சியை காமிங்க சொல்கிறீங்க. என் மூஞ்சிலாம் இப்போ நல்லாவே இல்லை, தலையெல்லாம் வாரவே இல்லை, அதனால தான் நான் முகத்தை காட்டலை. என்ன என்ன ஆச்சு அத்தை? அவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, திடீர்னு இறந்துட்டாரு. கடைக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவங்க பையனுக்காக கூழ் குடிப்பாங்க ஆசையான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. வந்த உடனே அவங்க பையன் கையை பிடிச்சி, அவருக்கு என்ன தெரிஞ்சுதா என்னன்னு தெரியல, வந்த உடனே கூழ் வச்சுட்டு அவங்க பையனோட கையை பிடிச்சிட்டு அப்படியே சாஞ்சிட்டாரு, கீழே விழுந்துட்டாரு. அவ்வளோதான், இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனால் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்களாம். அது திடீர்னு சடனாக நடந்ததுனால எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப மனசு ரொம்ப பேஜாராக இருக்குது. சின்ன வயசு தான் அவருக்கு. மாமாவோட மாமாவை விட ஒரு மூணு வயசு பெரியவர், அவ்வளோதான். Kumar Gayathri, hi ma'am, how are you அப்படின்னு கேட்குறீங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் பெங்களூரில் இருக்கோம். அவரோட அண்ணா வந்து திடீர்னு இறந்துட்டாரு. சின்ன வயசு தான் அவங்க அண் அந்த அவங்க அண்ணாவோட அண்ணாக்கு. அதனால் எல்லோரும் பெங்களூரில் இருக்கோம். இன்னும் ஒரு பத்து நாளைக்கு வீடியோஸ் எதுவும் வராது. ராஜ்பிரியா எல்லாரும் ஓகே ஓகேம்மா, அம்மா அம்மா போயிட்டாங்கம்மா. அப்படிங்களா? அம்மா கல்யாணத்துக்கு வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா? Okay okay. உங்களோட நான் ஹாய் சொல்கிறீங்க, வாங்க வாங்க. சின்னசாமி மாமாவா அம்மா? மா மாமாவுடைய அப்பா, என்ன நீங்கள் அம்மா சொல்கிறீங்களா? எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார்ல, அப்பாவுடைய அண்ணன் மெனுகிருஷ்ணன். மனுஷனுக்கு கேரண்டி இல்லை அத்தை. ஆமாப்பா உண்மைதான்.
இருபத்தி ஏழு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. நான் வந்து லைவ் கூட போடுற நிலமையில இல்லை நாங்கள். சரி மாமா சொன்னார். மாமா வந்து இப்போ சென்னைக்கு கிளம்பிட்டார். ஏன்னா அவர் வேலை லீவெல்லாம் கிடைக்கல, ரெண்டு நாள் தான் லீவ் கிடச்சிது. அதனால் அவர் இன்னைக்கு கிளம்பிட்டார். நாளையிலேருந்து வேலைக்கு போகணும். அவங்களுக்கு வந்து நடப்பு காரியம் பண்ணும்போது நாங்கள் திரும்பி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அவங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் நாத்தனாரும் இங்கேயே பெங்களூர்லேயே ஆல்ட் ஆகிட்டோம். இங்கேயே தான் இருக்கோம். ராஜ்பிரியா லாயர் சொல்கிறாங்க, yesterday my marriage over morning மறு வீட்டு போகிறேன்மா. ரொம்ப சந்தோஷம் செல்லம், நல்லபடியாக போயிட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துங்க, சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? குமார் காயத்ரி ஓகே மேம், பார்த்து அவங்களுக்கு ஆறுதலாக இருங்க. ஆமாம் ஆமாம் சிஸ்டர், ஆமாம். அதுக்காக தான் நாங்கள் இங்கேயே தங்கிட்டோம் பெங்களூர்லேயே. அவர் மட்டும் சென்னைக்கு கிளம்பிட்டார். ஏன்னா அவர் வந்து வேலைக்கு போகணும், லீவ் கிடைக்கல. ஏன்னா அடுத்த சாட்டர்டே சண்டே தான் ஃபங்க்ஷன், அந்த இது வச்சுருக்காங்க காரியம் நடப்பு. அதனால் அடுத்த சாட்டர்டே சண்டே வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க எங்கள் வீட்டில் எல்லாருமே. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கோம்.
పేపర్లో ఉంటుందంట.
అలా చలి చలి ఎత్తుకుపోతాను చలి.
ராஜ்பிரியா லாயர், அம்மா வீடு மதுரை, நான் பாண்டிச்சேரிம்மா. உங்கள் உங்களுக்கு உங்கள் அம்மா வீடு மதுரை, நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வர்றது பாண்டிச்சேரியா? Okay okay, super super. செம்ம ஊர் பாண்டிச்சேரி.
ఉయ్యాలి వేసుకునేది పోన వాటి
ம் అవును.
వర్క్ చూస్తున్నారు.
అది నేను చేసినారా? లా యాయని అది అలా ఆడుతా ఉండింది.
తీసి ரெண்டாயிரம் மூணாயிரம் வச்சு மூணாயிரம்.
అవును.
ఎత్తుకుంటే ఇచ్చి పంపిస్తుంటారు దానికి కూడా.
ఎట్ట ఎత్తుని పోయేది ఇక్కడ నుంచి?
ట్రైన్లో వేస్తాడు వాళ్ళ
దానికి టికెట్ కదా.
లెట్రిన్ దగ్గర కూడా అట్ట పెట్టి
ఎక్కడ ఫుల్ కూడా ఎక్కడ మనుషులు కూర్చునేకే జాగలేదు.
ఇది ఉందిలే, నైట్ ట్రైన్ ఖాళీగా ఉంటుంది, పైన అట్ట పెట్టవచ్చు. మనం టీవీ ఎంత ఎత్తుకుపోతుందిలే అక్కడి నుంచి దాన్ని.
ఇక్కడ నుంచి టీవీ ఎత్తుకుని పోతీరా?
మమ్మీ ఇచ్చారు.
ఎత్తుకుని మారుతాయా?
అక్కడ బండి బయలుదేరుతాయా?
ఎక్కడ మేము రిజర్వేషన్ అన్రిజర్వ్డ్గా ఇంతటికి పైన పెడితేనే
ராஜ்பிரியா லாயர், பைக்கில் வரேன்னு சொன்னேன், அம்மா வேண்டாம் காரில் வான்னு சொல்கிறாங்க. ரொம்ப லாங்கில். ஆமாம், இவ்வளோ லாங்கில் வச்சுட்டு பைக்கில் எல்லாமா வருவீங்க? அது மாதிரிலாம் வராதிங்க, சரியா?
నేను ఇంట్లో
ஆ లేదు లేదు, నాకు మీరు మాట్లాడేది వింటా. కార్ பைக்லலாம் வராதிங்க, காரில் வாங்க, சரியா? அதுதான் சேஃப்டி. அம்மா சொல்கிறாங்கன்னா கேட்டுக்கோங்க, அதுதான் நல்லது. ராஜ்பிரியா ராய் ராஜ்பிரியா லாயர், நெக்ஸ்ட்டு எனக்கு பாட்டு பாடுங்கம்மா. கண்டிப்பாக நம்ம இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போடுற வீடியோஸ் ஃபஸ்ட்டு வருதுன்னா உங்களுக்கு பாட்டு தான் ஃபஸ்ட்டு நான் பாடுவேன், சரிங்களா? அந்த ஷா அந்த அந்த பாட்டு தான் வந்து நம்ம ஷார்ட்ஸில் ஃபஸ்ட்டு வீடியோவாக வரும், சரிங்களா?
ஆளுக்கு தெரியக்கூடாது అంత இல்லை.
நம்ம போடுற ஃபஸ்ட்டு வீடியோவே உங்களுக்கு தான் பாட்டு, சரிங்களா? ராஜ்பிரியா லாயர் அம்மா சாரிம்மா, I am sorry, உங்களை ரொம்ப கஷ்டம் இருக்கு. ஆம், நீ நீங்கள் ஏன்பா சாரிலாம் கேட்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக நான் வந்து இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ வந்து உங்களுக்கு பாட்டு பாடுறது தான் இருக்கும். உங்கள் கல்யாணத்துக்காக நாங்கள் பாட்டு பாடுறது தான் இருக்கும், சரிங்களா? விக்னேஷ்,
ఇప్పుడు ముసలి అయిపోతే లేటమ్మా. కటింగ్ మన కోక పావాడ మాత్రం ఎక్కువ బ్లౌజ్ కటింగ్ దానికి అదే అలా మన బయట కోక.
చాలా అక్కడ పెట్టండి, తీస్తారు.
సరే దూరం వచ్చి కట్టుంటా.
ఎక్కడన్నా కట్టుకొని
పావాడ
குணசுந்தரி சிஸ்டர் ஹாய் அக்கா, இந்த டைம் லைவ் போட்டிருக்கீங்க. இல்லை சிஸ்டர், நாங்கள் வந்து பெங்களூரில் இருக்கோம். அவரோட அண்ணா வந்து திடீர்னு இறந்துட்டார் வியாழக்கிழமை காலையில் பத்து மணிக்கு திடீர்னு ஹார்ட் ப்ராப்ளத்தில் திடீர்னு டக்குன்னு கார்டியா அரெஸ்ட்டில் இறந்துட்டார் அவர். அதனால் நாங்கள் பெங்களூரில் இருக்கோம். இப்போ பெங்களூரில் இருந்தால் நான் லைவ் போட்டிருக்கோம். சரி, எல்லோரும் யாருமே வந்து வீடியோ போடலையே அப்படின்னு நினச்சிக்க போகிறீங்க அப்படின்றதுக்காக தான் நான் லைவே போட்டது. ராஜ்பிரியா அம்மா மார்னிங் ஃபோர் கால் பண்ணி எனி குட் நியூஸ்னு குட் நியூஸ்க்கு எனக்கு எப்படி இருக்குமா? என்ன சொல்கிறீங்க செல்லம்? அம்மா மார்னிங் ஃபோர் கால் பண்ணி எனி குட் நியூஸ்னு எனக்கு எப்படி இருக்குமா? என்ன சொல்கிறீங்க செல்லம்? எனக்கு சரியாக புரியலை நீங்கள் சொல்கிறது. ஓகே அக்கா, ஸோ சேட். ஆமாம் ஆமாம்ப்பா, அதனால சரி எல்லோரும் வீடியோ போடணும்னு நினச்சிப்பீங்கல்ல, அதுக்காக என்ன ரீசன் நிறைய பேர் இதில் கேட்டீங்க, கமெண்ட்டில் கேட்டீங்க, என்ன ஆச்சு வீடியோஸ் வரல, லைவும் போடல, என்ன ஆச்சுன்னு கேட்டீங்க. இன்றைக்கி போட்ட அந்த பாட்டு கூட நான் வந்து அன்னைக்கு வியாழக்கிழமை காலையில் நான் பாடி எடுத்தது. இதுமாரி மறுநாள் நான் பாட மறுநாள் வீடியோ நம்ம போஸ்ட் பண்ண போகிறோன்னா நாங்கள் முந்தின நாளே அந்த பாட்டெலாம் நான் பாடி எடுத்து வச்சுருவேன். அந்த மாதிரி எடுத்து வச்சது தான். சரி இன்றைக்கி ஒரு பாட்டாவது அந்த பாட்டு ஒன்று தான் இருந்துச்சு வீடியோ போடுறதுக்கு, அது ஒன்று போட்டேன். சரி எல்லோரும் என்னடா வீடியோ போடலன்னு நினச்சிக்க போகிறீங்கன்னு தான் சரி அவர் வந்து நீ லைவ் போட்டு சொல்லிவிடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் லைவ் போட்டு சொன்னேன். இத்தோட பார்த்தீங்கன்னா அட் அதாவது இந்த இந்த வர்ற செவ்வாய் புதனில் இல்லை, அதுக்கு அடுத்த செவ்வாய், அதாவது சிக்ஸ்த்து செவன்த் செவன் இல்லை எயித்தில் தான் நம்ம வீடியோஸ் போஸ்ட் பண்ணுவோம். அது வரைக்கும் வீடியோஸ் எதுவும் வராது. ராஜ் பிரியாளர் மார்னிங் கால் பண்ணி குட் நியூஸ் இருக்கா?
இருக்கான்னு கேட்குற கேட்குறாங்கம்மா. மார்னிங் கால் பண்ணி குட் நியூஸ் இருக்கான்னு கேட்குறாங்களா? சொல்லுங்க. குணசுந்தரி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? இந்த இனிமேல் தான் சாப்பிட்ணும் சிஸ்டர். சரி லைவ் போட்டு போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் தான் சாப்பிட்ணும். சரி நான் லைவை முடிச்சுக்கிறேன். சொல்கிறதுக்காக தான் லைவ் போட்டேன். இனிய மதிய வணக்கம். பாய். நம்ம லைவுக்கு வந்த அனைவ அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் சொல்லிக்கிறோம். பாய் பாய். ஓகே பாய் அக்கா அப்படி சொல்கிறாங்க. Okay bye sister. One டேக்குள்ளே எப்படிம்மா அதுக்கு மேலே குட் நியூஸ்க்கு என்ன பண்ண? அவங்க ஏதோ சும்மா கேட்குறாங்கம்மா, சரியா? எப்பவுமே கல்யாணம் ஆனவங்களை அப்படி தான் கேட்பாங்க, அதனால் அப்படி கேட்குறாங்க. நம்மளை அந்த மாதிரி good news any good news அப்படின்னு கேட்குறது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான், சரியா? அதனால் நீங்கள் அதெல்லாம் இது பண்ணிக்க சந்தோஷமாகவே இருங்க, சரியா? குணசுந்தரி சிஸ்டர் பாய் சொல்கிறாங்க. Okay okay sister. Priya, நான் வந்து லைவை முடிச்சிக்கவா?